வணக்கம். ஃப்ரீடம் நியூஸிற்கு அன்புடன் அழைக்கின்றோம். இந்திய அரசு பணிகள், தமிழ்நாடு அரசு பணிகள் அனைத்தும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கிடைக்க வேண்டும் என்பதே எங்கள் கட்சி நோக்கம். இதற்காக நாங்கள் போராட்டம் நடத்தி வருகிறோம். தஞ்சையில் நடைபெறும் இந்த போராட்டம் மூன்றாவது கட்ட போராட்டம் என்று தெரிவித்தார் இந்திய கம்யூனிஸ்ட் லெனினிஸ்ட் மக்கள் விடுதலை கட்சியின் மாநில தலைவர் திரு சிதம்பரநாதன் அவர்கள். தஞ்சையில் தலைமை அஞ்சலகம் முன்பு ஜனநாயக முறைப்படி அக்கட்சி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்த அக்கட்சியின் தலைவர் திரு சிதம்பரநாதன் அவர்களை ஃப்ரீடம் நியூஸிற்காக சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தினோம். இது குறித்து அவரிடம் விரிவாக எடுத்த கலந்துரையாடலை காண்போம்.
ஐயா, உங்கள் பேர் என்ன, பொறுப்பில் இருக்கீங்க?
என் பேர் சிதம்பரநாதன்.
ஆ
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மக்கள் விடுதலையினுடைய சேர்மன் பதவியில் இருக்கிறேன்னா, எங்களை பொறுத்தவரையும் இந்த போராட்டம் என்பது மூன்றாவது கட்ட போராட்டம். அனைத்து இந்திய அரசு பணிகளும் தமிழ்நாட்டு அரசு பணிகளும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அனைத்து பணிகளும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
சரி சார், இப்போ இந்த போராட்டம் நடத்துகிறீங்க, யார் இந்த போராட்டம் நடத்துகிறா?
எங்கள் கட்சியை பொறுத்தவரையிலும் இதுவரையும் இரண்டு கட்டங்களாக கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மக்கள் விடுதலையின் சார்பாக இரண்டு கட்ட போராட்டம் நடத்தினோம்.
என்ன கட்சி உங்கள் கட்சி?
ஆனால் இந்த மூன்றாம் கட்ட போராட்டம் என்பது பல்வேறு தோழமை இயக்கங்களையும் இணைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழகம் முழுமையிலும் உள்ள இயக்கங்களை ஒன்றிணைத்துக் கொண்டு நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
முதல் கட்ட போராட்டம் எங்கே நடத்துனீங்க, ரெண்டாவது கட்டம் எங்கே நடத்துனீங்க?
முதல் கட்ட போராட்டம் என்பது கையெழுத்து இயக்கம் நடத்துவதாக, அதுவும் எங்கள் கட்சியின் சார்பாக தமிழ்நாடு முழுமையிலும் நடத்தினோம். இரண்டாவது கட்டமாக எங்களது கட்சியின் சார்பாகத்தான் பல இடங்களிலே அதற்கான பொதுக்கூட்டம் மற்ற விஷயங்களை தனிப்பட்ட முறையில் நடத்தினோம். மூன்றாவது கட்ட போராட்டத்தில் தான் தோழமை இயக்கங்களை இணைத்துக் கொண்டு நடத்துகிறோம்.
சரி, மூன்று கட்டம் போராட்டமாக நடத்துகிறீங்க. இந்த போராட்டம் எதுக்காக இந்த போராட்டம், இதோட நோக்கம் என்ன சார்?
இது உங்களுக்கு தெரியும், மத்திய இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்திய அரசு பணிகளும் தமிழ்நாட்டு அரசு பணிகளும் அல்லது பொதுத்துறை பணிகளும் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பணிகள் இங்கே இருக்கின்றன. இதிலே அரசு மத்திய அரசு பணிகளை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட எண்பது சதவீத பணிகள் என்பது வட இந்தியர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இருந்தாலும் கூட இங்கே இருக்கின்ற சுங்கத்தீர்வு, இங்கே இருக்கின்ற விமான போக்குவரத்து, இங்கே இருக்க கப்பல் போக்குவரத்து, வங்கிகள் அனைத்திலுமே எண்பது சதவீத வேலைகள் வட இந்தியர்களுக்கே வழங்கப்படுகிறது. இருபது சதவீத வேலைகள் தான் தமிழர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதிலும் இருபது சதவீத வேலை என்பது மிக அடிமட்ட வேலைகள் தான் கிடைக்கிறது. ஒரு வங்கி இருக்கிறதா வங்கியில் மேலாளர், துணை மேலாளர், அங்கே இருக்கின்ற காசாளர் அனைவரும் வட இந்தியர்களாக இருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற சாதாரண எடுபிடி வேலை செய்கின்றவர்கள் மட்டுமே தமிழர்களாக இருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய கொடுமை என்று நாங்கள் கருதுகின்றோம். அதே போன்று
இல்லை, அதுக்கு முன்னாடி சார், நீங்கள் சொல்கிற வேலைவாய்ப்பு வந்து மாநில அரசு வேலைவாய்ப்பு இல்லையா, இல்லை மத்திய அரசு வேலைவாய்ப்பு இல்லையா?
மத்திய அரசு வேலை எப்படி கொடுக்க வேண்டும்? தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா மத்திய அரசு பணிகள், பொதுத்துறை பணிகளும் ஒப்படைக்க வேண்டும். உதாரணமாக நெய்வேலியில் முந்நூறு பேர் முந்நூறுக்கு மேற்பட்ட பொறியாளர்களை தேர்வு செய்கிறார்கள். அதில் மூன்றே மூன்று பேர் தான் தமிழர்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த நெய்வேலி உருவாக்கின்ற பொழுது அதற்கு இடம் கொடுத்தவர்களெல்லாம் தமிழர்கள். ஆனால் அவர்களது பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்காமல் முந்நூறு பேர் எடுத்தால் கூட மூன்றே மூன்று தமிழர்களுக்கு மட்டுமே இங்கே
இல்லை, நீங்கள் எப்படி கேட்குறீங்க? அதாவது ஒரு மத்திய அரசு வந்து இந்திய அரசுக்கு இது, அவங்க எப்படி ஆளை எடுக்குன்னு நினைக்கிறீங்க இங்கே?
ம் தமிழ்நாட்டில் உள்ளவர்களை மட்டுமே எடுக்க வேண்டும் என்று கருதுகின்றோம். ஏனென்றால் பல மாநிலங்களில் அவர்கள் ஆளுகின்ற பல மாநிலங்களில், உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும் அல்லது ஹரியானா இருக்கட்டும், பல மாநிலங்களும் அவர்கள் ஆய்த்தான் செய்கிறார்கள். அவர்கள் மாநிலத்திலே அவர்கள் மத்திய அரசு பணிகளில், அந்த மாநிலத்தில் உள்ள மத்திய அரசு பணிகள் அனைத்தும் அந்த மாநிலத்தில் உள்ளவர்கள் தான் அளிக்கிறார்கள்.
இல்லை, அதுக்கு யாரு சட்டம் இயற்றணும்? மாநில அரசா மத்திய அரசா?
அதுக்கு இந்த இதை பொறுத்தவரைக்கும் மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை.
இல்லை இல்லை, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வந்து சார், இப்போ ஜார்க்கண்ட்ல இருக்குன்னு சொல்றீங்க, ஆனால் தமிழ்நாட்டில் இல்லைங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு யாரு காரணம்? மத்திய அரசா மாநில அரசா?
மத்திய அரசு மத்திய அரசு தான் காரணம். மத்திய அரசு பணிகளை பொறுத்தவரையிலும் மத்திய அரசு தான். ஆனால்
இல்லை சார், இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கிறது அந்த மாநிலத்தில் இருக்கிற அப்படி எண்பது சதவீதம் உள்ளூர் மக்களுக்கு சட்டம் இருக்கு, தமிழ்நாட்டில் அப்படி சட்டம் இல்லை.
இல்லை இல்லை ஆமாம்மா அல்ல, இந்த இந்த விஷயம் ஒரு மாதிரி மத்திய அரசு பணிகளை பொறுத்தவரையிலும் மத்திய அரசு தான் நிறை நிறைவேற்ற வேண்டும்.
இது யாருக்கு போ யார் யார் பொறுப்பு?
ஆனால் ஜார்க்கண்டிலே கர்நாடகத்திலே இருக்கிற நிறைவேற்றம் என்பது அங்கே இருக்கிற பொதுத்துறைகளிலும் அங்கே இருக்கிற மாநில துறைகளிலும், அதுதான் எங்களது இரண்டாம் கட்ட போராட்டம். இந்த போராட்டத்தை பொறுத்தவரையிலும் மத்திய அரசு பணிகள் மட்டுமல்ல, மாநில அரசு பணிகளிலும் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு என்று போராட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இது எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சோகம். உதாரணமாக ரெண்டாயிரத்தி பதினாறிலே ஓபிஎஸ் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். அதிலே தமிழ்நாடு தேர்வாணையத்தினுடைய தேர்வுகளிலே இனிமேல் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள் மட்டுமல்ல, வெளி மாநிலத்தவர்களும் வெளி மாநிலத்தவர்கள் மட்டுமல்ல, கூடுதலாக நேபாள், மலேசியா, சிங்கப்பூர், பர்மா போன்றவர்கள் கூட இங்கே எழுதலாம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். இது எந்த அளவுக்கு அநியாயமான கொடூரமான சட்டம் என்று யோசித்து பாருங்கள்.
இல்லை, இந்த அந்த சட்டத்தை நீங்கள் அப்பவே எதுக்காம இப்போ எதுக்குறீங்களே?
எதிர்த்தோம் எதிர்த்தோம் அதே அதிலிருந்து தொடர்ந்து எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்
அதிலிருந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகமும் எதிர்த்தது. அவருடைய தேர்தல் அறிக்கையிலே இது ஒரு சட்டமாக வைத்திருந்தார்கள் கோரிக்கையிலே. என்னவென்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் சட்டத்தை ரத்து செய்வோம் என்றார்கள். ஆனால் இதுவரையிலும் ரத்து செய்யவில்லை. இதுதான் எங்களோட கோரிக்கை. இவ்வளவு ஒரு கொடூரமான, உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இங்கே வேலைவாய்ப்பு நெருக்கடி இருக்கிறது என்றால், கிட்டத்தட்ட நம்முடைய வேலைவாய்ப்பு அலுவலகத்திலே ஒரு கோடி தமிழக இளைஞர்கள் இங்கே பதிவு செய்து உட்கார்ந்திருக்கிறார்கள். போன எட்டு மாதங்களுக்கு நடை முன்னால் நடைபெற்ற போர்ட் குரூப் போர்ட் குரூப் என்பது ஒரு அரசு பணிகளுடைய மிகவும் அடிமட்ட தொழிலாளர் வேலைகள் வேலையா, அந்த வேலைக்கு வெறும் ஆறாயிரத்தி முந்நூறு வேலைக்கு இருபது லட்சம் பேர் எழுதினார்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள். இதில் ஒரு வேதனையான பார்த்தீங்கன்னா, அப்படி இருபது லட்சம் பேர் பலர் பிஹெச்டி முடித்தவர்கள், பலர் எம்டெக் முடித்தவர்கள்.
இப்படியாப்பட்ட வேலைவாய்ப்பு கடுமையாக நெருக்கடி இருக்கின்ற மாநிலத்திலே இப்படி ஒரு அயோக்கியத்தனமான அராஜகமான சட்டத்தை ஓபிஎஸ் கொண்டு வருகிறார். ஆனால் இந்த அரசு அதை நீக்கவும் இல்லை. இதுதான் எங்களுக்கு ஆண்டவரும் கொடுமை செய்தார், ஆள்வோர்களும் இந்த கொடுமை செய்கிறார்கள் என்பதால் எங்களுக்கு வருத்தம். இதற்கு எதிர்த்து தான், இதை வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இல்லை, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க மாநில அரசு?
உடனடியாக அந்த சட்டத்தை ரத்து செய்து தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் மட்டுமே இந்த தமிழ்நாடு தேர்வாணையத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கருதுகின்றோம். இது மிக முக்கியமான விஷயம்.
இல்லை, அந்த சட்டத்தை நீக்கினா போதுமா, இல்லை புதுசாக சட்டம் கொண்டு வரணுமா?
ஏனென்றால் எல்லா மாநிலத்திலும் அப்படித்தான் இருக்கிறது. புதிய சட்டம் கொண்டு வர வேண்டும். இதை ரத்து செய்துவிட்டு இன்னொரு புதிய இதை ரத்து செய்து விட்டால் போதும். ஏன்னா பழைய முறைப்படி தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் மட்டும்தான் இருந்தார்கள். அது க கராராக கொண்டு வந்தாலே போதும்.
சரி, இதை வந்து மாநில தமிழ்நாடு அரசுக்கு வந்து நீங்கள் கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
ஆமாம்மா, அதுதான் இந்த மூன்று கட்ட போராட்டமும் அதை நோக்கி தான் போகிறோம்.
ம்
தொடர்ந்து மாநில அரசாங்கத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இப்படியாப்பட்ட கொடூரமான வேலைவாய்ப்பு பற்றாக்குறை இருக்கின்ற மாநிலத்தில் இப்படி ஒரு அயோக்கியத்தனமான சட்டத்தை ஒரு அரசு கொண்டு வந்திருக்கிறது என்றால் நீங்கள் நீக்க வேண்டாம். நீக்காமல் இன்று வரையில் நாலு வருடம் ஆகிவிட்டது, காலந்தாழ்த்திக் கொண்டிருக்கிறேன் என்று தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
சரி, இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து சட்டம் கொண்டாந்தாருல்ல, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு வேலை வாய்ப்பில் தமிழ்நாடு?
ம் ம் பெரும்பான்மை பெரும்பான்மை தமிழ்நாட்டில் தான். மற்ற மாநிலத்துக்காரர்கள் போட்டியிடவே முடியாது. அவர்கள் குடிக்கணும் எல்லா இருக்கிறது.
இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க அந்த மாதிரி புள்ளி விவரம் இருக்கா ஏதோ? ஆ,
தமிழ்நாடு தேர்வாணையத்தில் பொறுத்த ஒரு உங்களுக்கு வந்து கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு என்று நினைக்கிறேன் சட்டம் வந்ததுக்கு பிறகு விரிவுரையாளர்கள் எடுத்தார்கள். கல்லூரி அரசு கல்லூரியில் விரிவுரையாளர் எடுத்தார்கள். அதிலே கிட்டத்தட்ட அறுபது நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள். எப்படி கொண்டு வந்தாங்க அதை? அது வரைக்கும் கிடையவே கிடையாது. அது வரையில் விரிவுரையாளர்கள் ப்ரொஃபஸர்ஸ் என்பவர்கள் இங்கே வந்து கட்டாயமாக தமிழகத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள்.
இல்லை, வெளிமாநிலத்தில் இருக்க இங்கே வர்றதுனால என்ன பாதிப்புன்னு நினைக்கிறீங்க?
முன்னாடி சரத்தே இருக்கும். நமது மாணவர்களுக்கு வேலை வேலையில் போகுது. அதான் பிரச்சனை. பிரச்சனை என்னன்னா நமக்கு வேலை இல்லை. உங்களுக்கு தெரியும், காந்தி தெரியும் உங்களுக்கு, அந்நிய பொருட்களை புறக்க புறக்கணிக்க சொன்னார், அந்நிய பொருட்களை புறக்கணிக்க சொன்னார். ஆனால் அவரே ஒரு விஷயம் சொல்லுவார், அறுவை சிகிச்சை கருவிகளை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ண வேண்டால் இறக்குமதி பண்ணிக்கொள்ளுங்கள், ஏனென்றால் அது நம்முடைய இல்லை, இல்லாத சமயத்தில் அது இறக்குமதி செய்து கொள்ளலாம் என்று காந்தியே குறிப்பிட்டார். அதே போன்று எங்களுக்கு வேலை கொடுத்து விட்டு கூடுதலாக வேலை இருக்கிறது என்றால் மற்றவர்களை அமர்த்தலாம். எங்களுக்கே வேலை இல்லை. ஒரு கோடி தமிழர்கள் தமிழ் இளைஞர்கள் இங்கே பிஹெச்டி படித்து விட்டு வேலை இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிற நேரத்தில் வெளி மாநிலத்தவர்கள் வெளிநாட்டவர்களும் எழுதுவலாம் என்பது எந்த நியாயம்? இதைத்தான் நாங்கள் அப்போ கடுமையாக எதிர்க்கிறோம்.
இப்போ என்ன இல்லை, எவ்வளோ சத அதாவது குறிப்பிட்டு நீங்கள் என்ன புள்ளி விவரம் கேட்குறீங்க, எவ்வளோ சதவீதம் இருக்குன்னுங்கிறீங்க?
மற்றபடி இல்லை, அனைத்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அனைத்து அரசு துறைகள் பொதுத்துறைகளிலும் தமிழர்களை மட்டுமே வேலைக்கு அமர்த்த வேண்டும். ஏன்னா எங்களுக்கு வேலை வாழ வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பு இல்லை. இதை விட கொடுமை கர்நாடகம், ஜார்க்கண்ட் போன்ற இடங்களிலே பொதுத்துறைகளில் கூட அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அமலாக்க வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். நாங்கள் அதையெல்லாம் கூட கேட்கவில்லை. நாங்கள் பொதுத்துறையெல்லாம் கேட்கவில்லை, அரசு துறையில் கேட்கிறோம். அதில் கூட எங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டால் நாங்கள் எங்கு போவது? இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டித்து இந்த போராட்டத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
சரி சார், இப்போ வர சட்டமன்ற கூட்டத்தில் இந்த இப்போ சட்ட சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றணும்னா என்ன பண்ண போறீங்க?
இரவு நிறைவேற்றம் முழுமையாக வரவேற்போம்.
இல்லை, நிறைவேற்றப்படவில்லை என்றால்?
நிச்சயமாக எங்களுக்கு போராட்டம் தொடரும். எங்களது போராட்டம் மட்டுமல்ல, இந்த தோழமை இயக்கங்கள் ஐம்பது இயக்கங்களுக்கு அவர்களும் தொடர்ந்து நடத்துவார்கள். இது உடனடியாக மறைந்து விடாது. ஏனென்றால் இது வாழ்வாதார பிரச்சனை எங்களுக்கு. நாங்களே எடுக்கவில்லை என்றால் கூட மக்கள் எடுப்பார்கள். மக்கள் எடுத்து தொடர்ந்து நிச்சயம் செய்வார்கள். வாழ்க்கை வாழ்க்கை பிரச்சனை. ஹிந்தி போராட்டம் ஏன் வந்துச்சு? ஹிந்தி படிப்பதால் எங்களுக்கு வேலை கிடைக்க முடியாது, நாங்களால் பாஸ் தேர்வு பெற முடியாது என்று தான் போராட்டம் நடத்துனாங்க. அதே போன்ற நிலைமை தான் இப்பொழுது இருக்கிறது. எனவே நாங்கள் போராடாவிட்டாலும் இங்கே இருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்வார்கள்.
இப்போ தொடர்ந்து இப்போ மூணாவது கட்ட போராட்டம், என்ன எத்தனை கட்ட போராட்டமாக நடத்த போறீங்க சார்?
இல்லை, இந்த எங்களோட கோரிக்கை வெல்லுகின்ற வரையிலும் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்வோம்.
இது வரைக்கும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா மாநில அரசுக்கு?
ஆமாம்மா, மாநில அரசுக்கு தொடர்ந்து மத்திய அரசுக்கு ரெண்டுக்குமே வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ,
தொடர்ந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்துவோம்.
நன்றி.